வணக்கம் எக்செட்ரா வழங்கும் படம் ஆனால் வழியில் வீட்டிருக்கக்கூடியவர்கள் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் மதியவர்கள் இயக்குனர் அன்பு தம்பி பகுத்தூர்காரர் ராகேஷ் அவர்கள் வந்திருக்கக்கூடிய நீங்கள் மேலும் மேகம் விட்டதே என்பதற்காக நட்சத்திரம் இல்லாமல் போய்விடுவதில்லை பதினோரு ஆண்டுகள் மறைத்திருந்த விதி எனும் மேகம் விலகி மீண்டும் வந்திருக்கக்கூடிய சோலை புஷ்பங்கள் படத்தில் நான் டப்பிங் பேசும் பொழுது காலத்திலிருந்து இந்த படத்தில் அவரோடு இணைந்து நடிக்கும் வரை எங்கே பார்த்தாலும் எத்தனை பெரிய வெற்றி மகுடங்கள் அவருடைய தலையில் அவர் சுமந்திருந்தாலும் அணிந்திருந்தாலும் எந்தவிதமான கர்ப்பமும் இல்லாமல் எல்லோரிடமும் பழகக்கூடிய எங்கள் ஐயா உங்கள் எல்லாருடைய உயிர் ஐயா காமராஜன் அவர்கள் அவர்களும் சாதாரணமானவர் இல்லை இசையமைத்திருக்கக்கூடிய மேஸ்ட்ரோ இளையராஜா அவர்கள் அவர்களும் சாதாரணமானவர் இல்லை மேடையில் இருக்கக்கூடிய எல்லோருமே யாருமே சொல்ற எல்லாருமே சாதித்தவர்கள்தான் எல்லோருமே நிறைவான மனதிற்கு தான் எனக்கு ஒரு சின்ன ஆசை அது நிறைவேறும் நிறைவேறணும் இங்கு இருக்கக்கூடிய இன்று இருக்கக்கூடிய இதே மக்கள் திரள் இந்த படத்தின் நூறாவது நாள் வெற்றி விழாவிலும் இருக்க வேண்டும் கரகாட்டக்காரன் என்ற மாபெரும் வெற்றி படத்தை மீறி இந்த படம் அதற்கு மேல் ஒரு ஐம்பது எழுபத்தைந்து நாட்கள் ஓட வேண்டும் என்று எல்லாம் அல்ல இறைவனை வேண்டுகிறேன் மீண்டும் வந்திருக்கும் ஐயா அவர்களை உங்கள் எல்லார் மாதிரியும் நானும் ஒரு ரசிகனாக வாழ்த்தி மீண்டும் வருக ஐயா அப்படின்னு வரவேற்கிறேன் மறுபடியும் இடைவெளி இல்லாமல் நடிங்க மக்கள் நாயகன்ற பட்டம் உங்களுக்கு தான் வேற யாருக்கும் யாருமே நீங்க நடிங்க நடிச்சுக்கிட்டே இருங்க உங்களோடு சேர்ந்து நாங்களும் நடிக்கிறோம் அப்படின்னு ஒரு ஆசையை அவர்கிட்ட வைக்கிறேன் ஒரு வேண்டுகோளாகவும் வைக்கிறேன் இதே ஆதரவும் இதே அன்பும் ஐயா அவர்களுக்கும் கலைஞர்களாகிய எங்களுக்கும் உங்களிடமிருந்து என்றென்றும் கிடைக்க வேண்டும் நீங்கள் அனைவரும் நாங்கள் அனைவரும் தம்பி ராகேஷ் அவர்களும் ப்ரொடியூசர் அவர்களும் எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ இறைவன் அருள் புரியட்டும் என்று வேண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்